Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் கடலை பருப்பை நல்லா ஊற வச்சுட்டு அதை நல்லா கரகரப்பாக அரைச்சி அதை வந்து பீட்ரூட்டோட சேர்த்து ஒரு சுவையான ஒரு பொரியல் ரெசிபி தான் செய்ய போகிறேங்க. இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம Beetroot poriyal செய்ய போகிறோங்க. அந்த Beetroot poriyal பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் 2 பீட்ரூட் எடுத்திருக்கேங்க. இது வந்து நம்ம தோலெல்லாம் சீவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பீட்ரூட் வந்து தோல் சீவிட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதை வந்து துருவிக்கலாங்க. இப்போ இதுலையும் துருவிக்கலாங்க. இதில் வந்து ரொம்ப சன்னமாக வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வேறு இந்த இதில் வச்சும் கூட துருவிக்கலாம். இது வந்து நல்லா துருவி வருங்க. பார்த்தீங்களா, துருவுறதும் ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எல்லாமே துருவிக்கலாங்க. பீட்ரூட் வந்து துருவி எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நீள நீளமாக இந்த மாதிரி துருவி எடுத்துட்டீங்க அப்படின்னா வதங்கி வந்தாலுமே நல்லாயிருக்கும். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து அந்த பீட்ரூட் வந்து நல்லா இருக்குங்க. நம்ம அந்த குட்டி குட்டியாக திருவும்போது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நல்லா சொத சொதன்னு ஒரு மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி துருவினீங்க அப்படின்னா வதங்கி வரும்போது நல்லா இருக்குங்க. இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம பீட்ரூட் கூட சேர்த்து செய்கிறதுக்கு ஒரு 4 ஸ்பூன் கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம நல்லா கரகரப்பாக அரைச்சிக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்திக்கலாம். நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பொரியல் செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டேங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். 1/2 ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். இப்போ கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். நீங்கள் எப்போவுமே Beetroot poriyal செஞ்சீங்க அப்படின்னா உளுந்தம்பருப்பு சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் வந்து நல்லா வதங்கட்டுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. இந்த கடலைப்பருப்பு சேர்த்திட்டு எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துட்டேங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு கமகமன் வாசம் வருதுங்க. நம்மளுக்கு கடலைப்பருப்பும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வதக்கினது உதிரி உதிரியாக வந்திருக்குங்க. இந்த டைமில் வந்து நம்ம பீட்ரூட் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ பீட்ரூட் வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டேங்க. இப்போ அந்த பீட்ரூட் துருவி வச்சுருந்த பாத்திரத்தில் அப்படியே ஒரு டைம் கழுவிட்டு அந்த தண்ணி வந்து அப்படியே சேர்த்திக்கலாங்க. இதுக்கு வந்து நம்ம தண்ணியெல்லாம் அதிகம் சேர்த்தணுன்ட்டு இல்லைங்க. அப்படியே அந்த பீட்ரூட்டில் இருக்கிற தண்ணியே வந்து சரியாக போயிடும். நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்திருக்கோம். மூடி போட்டுக்கலாங்க, வதங்கி வரட்டும். நம்ம இடையில ஒரு டைம் எடுத்து கலந்து விட்டுருந்தாங்க. இப்போ அந்த தண்ணியெல்லாம் அப்படியே நல்லா குறைஞ்சிடுச்சு பார்த்தீங்களா. கொஞ்சமாக உப்பு பத்தாமல் இருக்குங்க, கொஞ்சம் 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ பீட்ரூட் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வதங்கி வந்துடுச்சுங்க. இந்த டைமில் வந்து ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம்.
இப்போ தேங்காய் துருவல் சேர்த்திட்டோங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு நல்லா ஜம்முன்னு பிரமாதமாக Beetroot poriyal வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த Beetroot poriyal பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு சைடிஷாகவும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு டைம் இந்த Beetroot பொரியலை செஞ்சு பாருங்கள். என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.